முருகப்பெருமானை யாரெல்லாம் பூஜை பண்றாங்களோ அவங்களை யாராவது கெடுக்கணும்னு நினைச்சா அந்த கெடுக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய அத்தனை குடும்பத்தினுடைய வேரையே எடுத்தணும்னு அப்பேற்பட்ட பராக்கிரம் வாய்ந்தது முருகனுடைய வேல்னு சொல்லுது. வேல்மாறலுடைய ஆற்றலை சொல்ல முடியல சார், படிக்க படிக்க கண்ணில் அவ்வளவு தண்ணி வருது. velmaral படிக்கும் போதே ஒரு உணர்வு வரும், கையில வந்து வேல் தவளக்கூடிய அந்த உணர்வு.
வேல் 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 முருகாவே.
இது எங்களுக்கு தரக்கூடிய நம்பிக்கை, முருகன் கூட இருக்காருங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையை இந்த velmaral தருதுங்கிறார். என்னைக்கு நம்மளுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடியது முருகப்பெருமானுடைய velum mayilum தான். அதை சொல்லில் மாறல் வேல் வகுப்பு உதித்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி.
திருத்தணி முருகனுக்கு.
மனப்பூர்வமா முருகனுடைய சன்னதியில இல்லை முருகன் முன்னாடி உட்கார்ந்து வேல்மாறலை பாராயணம் பண்ண தொடங்குனீங்கன்னா, நீங்க பாராயணம் பண்ண கொஞ்ச நாள்லயே உங்க வீட்டுக்கு வேல் வந்து சேரும். இது எப்படி சார், எங்களுக்கு அபிஷேகம் பண்றதுக்கெல்லாம் வசதி இல்லை, எங்களால் வேல் வாங்க முடியாது அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு பேப்பர் எடுத்து ரீஃபில் பென் எடுத்து வேலை அழகாக வரைஞ்சி அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு செவுத்துல ஒட்டிட்டு நீங்கள் பாட்டுக்கு சொல்லலாம், சாமி உங்கள் வீட்டுக்கு வந்து நிற்பார்.
வேல் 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 முருகாவே.
velmaral அப்படிங்கிற மகாமந்திரம் என்னுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திய மாற்றம் ஒன்றல்ல ரெண்டல்ல.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.